அர் அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம் பிபிஏ பிஏ டிகிரியும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள் உதயமே உதயமே நபி உதயமே உங்கள் வரவாலே உலகம் சிறந்தது உங்கள் வரவாலே உள்ள மகிழ்ந்தது உங்கள் வரவாலே உலகம் சிறந்தது உங்கள் வரவாலே உள்ள மகிழ்ந்தது உங்கள் மொழியாவும் வழியானது உங்கள் வழியாவும் வாழ்வானதே உங்கள் மொழியாவும் வழியானதே உங்கள் வழியாவும் வாழ்வானதே உதயமே நபி உதயமே இறைவனும் ஒன்று இறைமறை ஒன்று ஏந்திடும் மார்க்கம் தீன் குளம் என்று இறைவனும் ஒன்று இறைமறை ஒன்று ஏந்திடும் மார்க்கம் மார்க்கீன் குளம் என்று சாந்தியின் வழியே சூழ்ந்திடும் நன்மைகள் சகலம் சன்மார்க்க சரிதங்கள் என்று அண்ணல் பெருமானின் அன்பு வாழுதே அகிலம் எல்லாமே எதிரொலிக்குதே அன்னல் பெருமானி நன்பு வாழுதே அகிலம் எல்லாமே எதிரொழிக்குதே உங்கள் மொழியாவும் வழியானதே உங்கள் வழியாவும் வாழ்வானதே உதயமே நதி உதயமே ஞாழமும் ஒன்று ஞானமும் ஒன்று நியாயமே மோமீன் வழிவாழ்வு என்று ஞானமும் ஒன்று ஞானமும் ஒன்று நியாயமே மோமீன் வழிவாழ்வு என்று காலங்கள் பழவும் கடந்திட்ட போதும் கருத்தினை ஏற்கும் பொருட்டும் நபிகோமானின் புகழ் பாடுதே நல்ல ஈமானின் இதயமாகுதே நபிகோமானின் புகழ் பாடுதே நல்ல ஈமானின் இதயமாகுதே உங்கள் மொழியாவும் வழியானதே உங்கள் வழியாவும் வாழ்வானதே உதயமே நபி உதயமே பிறப்பதும் ஒன்று இறப்பதும் ஒன்று சிறப்பது செம்மையின் சிகரம் என்று பிறப்பது ஒன்று பிறப்பது ஒன்று சிறப்பது செம்மையின் சிகரம் என்று முறையுடன் வாழ்வி பிறைகுணம் காட்டி நிறைவுடன் நெஞ்சி மறைமனம் போட்டி அருளபின் ஆதர்புகள் தெரியுதே தீனாத்மீக வழியும் புரியுதே அருளபின் ஆதர்புகள் தெரியுதே தீனாத்மீக வழியும் புரியுதே உங்கள் மொழியாவும் வழியானதே உங்கள் வழியாவும் வாழ்வானதே உதயமே நபி உதயமே மறுமையைக் கண்டு மகஷரி நின்று அரிஷின் அதிபதியின் ஆணையை கண்டு மறுமையை கண்டு மகஷரி நின்று அரிஷின் அதிபதியின் ஆணையை கண்டு துடித்திடும் உள்ளத்தாள் யர் வரும்போது அனைத்திடும் ஒரு கரம் ஆறுதல் திருக்கரம் அது நபிநாதர் நாதர் வேதமரைநாதர் அருக்கரமன்றோ அது நபிநாதர் நாதர் வேதமரைநாதர் அருக்கரமன்றோ உங்கள் மொழியாவும் வழியானதே உங்கள் வழியாவும் வாழ்வானதே உதயமே நபி உதயமே எவ்வழி நல்வழி அவ்வழி நபிவழி என் வழி இவை வழி என்றது நபி மொழி எவ்வழி நல்வழி பிவழி என் வழி இவை வழி என்றது நபிமொழி சொல்லும் செயலும் சோபிக்க வாழ்வு என் வழித்தன் வழி என்றது நபிமொழி திருமறையே நபி வாழ்வானதே திருநபி வாழ்வே அருளானதே திருமறையே நபி வாழ்வானதே திருநபி வாழ்வே அருளானதே உங்கள் மொழியாவும் வழியானதே உங்கள் வழியாவும் வாழ்வானதே உதயமே நபி உதயமே உதயமே நபி உதயமே உங்கள் வர உலகம் சிறந்தது உங்கள் வரவாழே உள்ள மகிழ்வது உங்கள் மொழியாவும் வழியானதே உங்கள் வழியாவும் வாழ்வானதே உதயமே நபி உதயமே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாக